அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்புக்குரிய ennum ezhuthum பாடப்பிரிவில் உள்ள மூன்றாம் பருவத்திற்கான samuga ariviyal பாடப்புத்தகத்தில் உள்ள alagu 2 தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம், velanmai. ஃபஸ்ட்டு பாருங்கள், படிப்பேன் எழுதுவேன். நமது பாடப்புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா பக்கம் நூற்றி இருபத்தி ஐந்து, பக்கம் நூற்றி இருபத்தி ஆறு நீங்கள் லேர்ன் பண்ணாதான் இதை நம்ம எழுத முடியும். குடும்ப நுகர்வுக்கு மட்டுமே பயன்படும் velanmai தன்னிறைவு மேலாண்மை. நவீன கருவிகள் மூலம் செய்யப்படும் velanmai வணிக மேலாண்மை. தேயிலை, ரப்பர், காப்பி போன்றவை தோட்ட velanmai முறையில் பயிர் செய்யப்படுகின்றன. பயிர்களை பயிரிட்டு விலங்குகளையும் வளர்க்கும் velanmai முறை கலப்பு velanmai. கலப்பு velanmai செய்யும் விவசாயிகள் பொருளாதார ரீதியாக மேம்பாடு அடைந்தவர்கள். அடுத்தது படங்கள் சுட்டிக்காட்டும் velanmai வகைகளை எழுதுக. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வணிக velanmai, அடுத்து தோட்ட velanmai, அடுத்து தன்னிறைவு velanmai, அடுத்து கலப்பு velanmai. அடுத்தது குறிப்புகளில் உள்ள விவசாயிகள் செய்யும் velanmai முறைகளுக்கு ஏற்ப வண்ணமிடுக. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்னதுன்னா கலப்பு velanmai, சிவப்பு கலர் அடிச்சிருக்கேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தோட்ட velanmai, ப்ரௌன் கலர் அடிச்சிருக்கேன். மூணாவது பார்த்தீங்கன்னா வந்து தண்ணீர் velanmai, திக் ப்ளூ அடிச்சிருக்கேன். நாலாவது பார்த்தீங்கன்னா வணிக velanmai, கிரீன் கலர் அடிச்சிருக்கேன். அடுத்து பாருங்க, velanmai வகைகளுடன் தொடர்புடைய சொல் வாக்கியங்களை டிக் செய்க. இப்போ தன்னிறைவு மேலாண்மைக்கு இந்த மூணுல எது பொருத்தமானதோ அதை டிக் பண்ணியிருக்கேன். தோட்ட வேளாண்மைக்கு பொருத்தமானதை டிக் பண்ணியிருக்கேன். கலப்பு வேளாண்மைக்கு டிக் பண்ணியிருக்கேன். வணிக வேளாண்மைக்கு டிக் பண்ணியிருக்கேன். அடுத்தது படிப்பேன் எழுதுவேன். பாட புத்தகத்தில் பக்கம் நூற்றி முப்பத்தி ரெண்டு, பக்கம் நூற்றி முப்பத்தி மூணு வந்து இங்கே லேர்ன் பண்ணிக்கோங்க. நமது மாநிலத்தின் முக்கிய உணவு அரிசி. பின் வருவனவற்றில் பணப்பயிர்கள் எவை? எண்ணெய் வித்துக்கள். மல்லிகை, ரோஜா, சாமந்தி போன்றவை பூ வகைகள். தமிழ்நாட்டில் அதிகமாக பயிரிடப்படும் உணவு பயிர் எது? நெல். தமிழ்நாட்டின் முன்னணி பழப்பயிர் மாம்பழம், வாழைப்பழம். அடுத்தது தமிழ்நாட்டின் முக்கிய பயிர்களை வகைப்படுத்துக. இங்கே பார்த்தீங்கன்னா உணவு பயிர் இருக்குது, பணப்பயிர் இருக்குது, பழப்பயிர் இருக்குது, பூக்கள் இருக்குது. இதை எல்லாத்துக்குமே சம்மந்தப்பட்டது இங்கே மேலே கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து எடுத்து நம்ம இங்கே எழுதணும். உணவு பயிரில் பாருங்கள், கம்பு, சோளம், கேழ்வரகு, நெல். பணப்பயிரில் கரும்பு, ரப்பர், தேயிலை, காப்பி. பழப்பயிரில் மாம்பழம், வாழைப்பழம், மாதுளை. பூக்களில் ரோஜா, மல்லிகை, சாமந்தி. அடுத்து பாருங்க, புதிருக்கான விடையை கண்டுபிடித்து எழுதுக. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து விடுகதை மாதிரி கொடுத்துருக்காங்க, நம்ம கண்டுபிடிச்சு எழுதியிருக்கோம். மஞ்சள் நிற கவசம் அணிந்திருக்கும், கவசத்தோடு இருந்தால் விதையாகும், கவசத்தை நீக்கினால் உணவாகும், அது எது? நெல். காய்க்குள் ஒளிந்திருப்பேன், வெடித்த பின் ஆடைக்கு நூலாவேன், நான் யார்? பருத்தி. என்னை தேடி வரும் எறும்பு, என் பெயரோ கரும்பு. கடுகை போல நான் இருப்பேன், வெடிக்க மாட்டேன், சுவையான உணவானேன், நான் யார்? கேழ்வரகு. கருப்பு மாடு குளிக்க போச்சு, குளித்த பின்னே வெள்ளையாச்சு, அது என்ன? உளுத்தம்பருப்பு. பச்சை குப்பைக்கள் மஞ்சள் முத்துக்கள், அது எது? மக்காச்சோளம். காயை துருவ பூவாகும், காய்ந்த பின் பிழிந்தால் எண்ணெயாகும், அது எது? தேங்காய். இரவில் மலரும் பூ, எப்போதும் மணக்கும் பூ, அது எது? மல்லிகை. அடுத்தது பயிர் வகைகளை உற்று நோக்கி பொருந்தாத பயிர் வகையை டிக் செய்க. இப்போ இங்கே நான்கு விதமான வரிசை இருக்குது. இந்த ஒவ்வொன்றிலையும் எது பொருந்தாமல் இருக்கோ அதை நான் டிக் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க.
அடுத்தது பயிர்களை வகைப்படுத்தி பொருத்தமான இடங்களில் எழுதுக. இது பார்த்தீங்கன்னா பூக்கள், இது வந்து பணப்பயிர்கள், இது வந்து பல பயிர்கள், இது வந்து உணவு வகைகள். சரிங்களா? இதில் பூக்களை பார்த்தீங்கன்னா சாமந்தி, மல்லிகை, செவ்வந்தி. பணப்பயிரில் பார்த்தீங்கன்னா பருத்தி, தேயிலை, ரப்பர், காப்பி. பழ வகைகளை பார்த்தீங்கன்னா மா, வாழை. உணவு பயிரில் பார்த்தீங்கன்னா நெல், சோளம், கம்பு, துவரம்பருப்பு. அடுத்து பாருங்க, நானே உருவாக்குவேன். இதில் பார்த்தீங்கன்னா உனக்கு தெரிந்த விவசாய கருவியை வரைந்து தானியங்கள் மற்றும் பருப்பு வகைகளை பயன்படுத்தி அழகுபடுத்துக. விவசாயத்துக்கு வந்து தேவையான நிறைய பொருட்கள் இருக்குது. நான் வந்து அதில் ஒரு மண்வெட்டி, அரிவாள், இது பார்த்தீங்கன்னா ஒரு கலப்பை, இதை மூணையும் வரைஞ்சி நான் சில தானியங்களையும் பருப்பு வகைகளை வச்சு ஒட்டியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் வேறு எதுனாலும் வரைஞ்சி ஒட்டிக்கலாம். அடுத்தது நானே செய்வேன். குமார் என்ற குறு விவசாயி தன்னிடம் உள்ள சிறிய அளவிலான நிலத்தில் தன் குடும்பத்திற்கு தேவையான தானியங்கள் மற்றும் பருப்பு வகைகளை பயிரிடுகிறார் எனில் அவர் செய்யும் velanmai எது? தன்னிறைவு velanmai. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் வணிக velanmai சார்ந்த சரியான கூற்று எது? நவீன கருவிகள் மற்றும் தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்படும். தோட்ட velanmai முறையோடு பொருந்தாத கூற்று எது? பயிர்களை பயிரிடுதல், விலங்குகளை வளர்த்தல். அடுத்தது கணேஷ் என்பவர் தனது மளிகை கடையில் அரிசி, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சைப்பயிறு, கம்பு, காப்பி, தேயிலை ஆகியவற்றை விற்பனை செய்து வருகிறார். கணேஷின் கடையில் அதிகமாக விற்பனை செய்யப்படும் பயிர் வகை உணவுப் பயிர்கள். ஐந்தாம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் தங்கள் சுற்றுலா செல்லும் வழியில் நெல் வயல், மாந்தோப்பு, வாழைத்தோப்பு, கரும்பு தோட்டம் ஆகியவற்றை பார்த்து ரசித்ததை மகிழ்வுடன் ஆசிரியரிடம் கூறினர். இவற்றுள் பணப்பயிருடன் தொடர்புடையது எது? கரும்பு தோட்டம். அடுத்தது இந்த பத்தியை ஃபுல்லாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. பாட்டி கொண்டு வந்த பொருள்களுள் பருப்பு வகையை சேர்ந்தது எது? உளுந்து. ராதாவிற்காக அவளது பாட்டி கடையில் வாங்கி வந்தது எவ்வகை பயிர்? பூக்கள். ராதாவின் அப்பா பேருந்து நிறுத்தத்திற்கு செல்லும் வழியில் எந்தெந்த தோட்டங்களின் வழியாக சென்றார்? காப்பி, ரப்பர், தேயிலை. பாட்டி கொண்டு வந்த பொருட்களுள் உணவு பயிர் அல்லாதது எது? மிளகாய். பாட்டி கிராமத்திலிருந்து கொண்டு வராத பயிர் வகை எது? பூ வகைகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.